பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கீழே இருக்கிற போடுற அந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. அப்படியே நான் பேசிட்டே இருக்கேன். இவர் பேர் பார்த்தீங்கன்னா முருகன். இவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில குடுகான், அதாவது டெல்லி பக்கத்துல குடுகான் ஏரியால இருக்கிறாரு. என்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சபை ஊழியரா இருக்கிறாரு. அப்போ இவர் முந்தின வேலை பார்த்தீங்கன்னா இவர் டிரைவரா இருந்தாரு. டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கடை ஆரம்பிச்சாரு. ஆனா இவர் இப்ப தொடர்ந்து ஜெபமும் சுவிசேஷமும் சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப நாங்க இருக்கிற ஒரு சின்ன குடிசை இருக்கிற ஜுக்கின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல சபை ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி சபை நடத்திட்டு இருந்தாரு. ஆனா அது நடத்துக்குள்ள எனக்கு தெரியாது. நான் ஒரு நாள் தற்செயலா இவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்ப போயிருக்க பாத்தீங்கன்னா இவங்க இரவும் பகலும் பாத்தீங்கன்னா பைபிளே கையும் படிச்சுட்டு இருப்பாரு. உண்மையா சொல்றேன், படிச்சுட்டு இருப்பாரு. ஜெபம் பண்ணுவார், நைட்டு ஏஞ்சி ஜெபம் பண்ணுவாரு. எனக்கு கோபம் வரும், என்னடா இவரு எப்ப பார்த்தாலும் இந்த புக்கத்தை படிச்சு நிற்கிறாரு, எப்ப பார்த்தா நைட்ல இதை பண்ணி நிற்கிறாரு சொல்லி எனக்கு கோபம் வரும், பயம் வரும். ஏன்னா ஒரு வேளை மந்திரம் பண்றாங்களோ அப்படின்ட்டு மாதிரி. அதுக்கப்புறம் போக போக நாட்கள் போக போக தெரிஞ்சது இவங்க வந்து ஜெபம் பண்றாங்க. அதுக்கப்புறம் பிடிக்காது, நான் ஏஞ்சி வெளியே வந்துடுறேன். ஒரு நாள் என்ன பண்ணாரு, சர்ச்சுக்கு போகணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, எல்லா சாமி கும்பிட்டு பார்த்தோம், இது ஒரு சாமி தானே கும்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். போயிருக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்குள்ள போய் பார்த்தா சிலை இருக்கணும், ஒரு உருவம் இருக்கணும், போட்டோ இருக்கணும், எதுவுமே இல்லை. நான் பார்த்தேன்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு சினிமா தேட்டர் மாதிரி கொண்டு வந்துட்டாங்களோ அப்படி பார்த்தேன். ஆனா எல்லாருமே ஒரு ஆள் வந்தாரு, அவர் தான் பாஸ்டர் போடுறது. அந்த ஆள் அவர் தான் பாஸ்டர். அந்த டைமுக்கு அவர் தான் பாஸ்டர், அவர் தான் பாஸ்டர். ஆனா அவர் உள்ள வந்த உடனே எல்லாமே தலையை தாத்தி என்ன பண்ணாங்க, அப்படியே முன்னு முணுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இப்படி நான் என்னடா பண்றாங்க, நான் ஜெபம் முன்னு பண்ண பார்த்ததில்ல, சண்டே ஸ்கூல் போனதில்ல, இயேசு பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, ஜீரோ. அப்போ இவர் என்னடா சொல்ற சொல்லிட்டு நான் அப்ப நினைச்சு உள்ள ஏசி ஆள்ல உட்காந்தாங்க. நான் அப்ப பிடிக்கல உட்காரதுக்கு. நான் அப்ப ஏஞ்சி வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு நான் ஒரு இது போயிட்டு இப்படி வச்சுட்டு வந்துட்டேன். அதாவது ஒரு கோயில் இருந்துச்சு, அங்கே போயிட்டு என்ன பண்ணேன், இதை வச்சுட்டு நான் வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து வந்தாரு, வந்து சொன்னார் போல, என்னடா உள்ள ஏன்டா உட்காரலாம்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் என் கூட ஃப்ரெண்டு இருப்பார், அவர் சொன்னார். இவர் சொல்ல, இப்போ வீடியோ வந்து அவர் சொல்ல, அவர் சொன்னாரு. குழந்தை பார்த்தீங்கன்னா கத்திட்டு வந்தது, அதனால தான் பேச முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சர்ச் விட்டு வெளியே வந்துட்டேங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சுத்திட்டு இருந்தேன். சரி பிஸ்கட் டீ வச்சிருப்பாங்க கொடுப்பாங்க சொல்லி அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கொடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. நான் உள்ள போனேன். அவங்க சொன்னாங்க பேய் ஒன்று உள்ள உட்கார விடணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த பேய் எந்த பேய் சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அந்த பேய் என்ன நீங்க புரிஞ்சுருப்பீங்க. அப்புறம் எப்படா நீ பேய் சொல்லான்ட்டு. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வந்து இப்ப பேய் தோத்துற இப்ப ஜெபம் பண்ணிருக்கிறால அந்த அண்ணன், அந்த அண்ணன் ஜெபம் பண்ணிருக்கால அந்த அண்ணன் வந்து சொன்னாரு, தம்பி உடுப்ப உடுப்பான்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் பண்ணேன், வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே அவங்க நாங்க சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க, செஞ்சுட்டு இருந்தாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க, தம்பி உனக்கு ஏசை பத்தி எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவருடைய ஏசப்ப டிவியில படம் பார்த்துருக்கேன். அப்ப நான் சொன்னேன், தெரியுதா அப்படின்னா. சரி சொல்லுப்பா என்னப்பா தெரியும் கேட்டாரு. ஏசப்ப டிவியில பாத்துக்கிறேனா அப்படின்னா. அப்புறம் என்ன பண்ணாரு, அவருக்கு பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிச்சாரு. படிச்சு சொல்லக்குள்ள எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னடா இவர் சொல்றாரு, எப்படா அவர் விடுவாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம டென்ஷன் ஆகி போச்சு. சரி விட்டா போதும் ஓடலான்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆச்சு பார்த்தோன்னா, அவர் சண்டே ஸ்கூல் நடத்துற புஸ்தகம் இருந்துச்சு. அந்த புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி ஒரு குழந்தை போல, அன்னைக்கு நான் குழந்தை தான், அவர் குழந்தை போல சொன்ன ஒவ்வொரு விஷயம் சொல்ல சொல்ல சூப்பரா இருந்துச்சு எனக்கு. அப்புறம் குஷ்டரோகியை சுகப்படுத்தினாரு, கண்களை திறந்தாரு, இதெல்லாம் செஞ்சாரு. அப்படி சொல்லக்குள்ள எல்லா சாமி செய்யுண்டான்ற அந்த நம்பிக்கைக்குள்ள நான் போயிட்டேன். அப்ப எல்லாம் செய்யும், அற்புதம் செய்யும். அப்ப வானத்திலிருந்து ரொட்டி கொடுத்தாரு, மன்னா கொடுத்தாரு, சாப்பிட்டாங்க, தண்ணி கொடுத்தான்னு சொன்னாரு. இதெல்லாம் பெரிய மேட்டர் எல்லாம் தோணுச்சு. அப்புறம் ஒண்ணு சொன்னாரு, இயேசுவை நம்புறவனுக்கு செய்வன பலிக்காத பஸ் இருப்பாரு. அங்கதான் எனக்கு தோணுச்சு, அப்படியா, நான் எத்தனை தெய்வத்தை நம்பி போனேன், என்னென்ன கோயிலுக்கு போறேன், என்ன தாய் தலை 30 40 கேட்டிருக்கிறேன், எதுவுமே வேலை செய்யல சொல்லிட்டு அப்ப இயேசு நம்ப ஆரம்பிச்சேன். இயேசு நம்ப ஆரம்பிச்சேன். சரி, இந்த தெய்வத்தை நம்ம எப்படிதான் நம்ம கும்புறதுன்னு தெரியலையே, அப்ப முதல்ல நம்ம பேர்லாம் மாத்தணுமா சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு. சரி, நம்ம வீடு ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம வாழ்க்கை இருளா இருக்கு, நம்ம குடும்பம் இருட்டா இருக்குது, எப்போதும் சம்பாதிக்கிறாங்கன்னா இப்படி செய்வான மந்திரத்துல கொடுத்து கொடுத்து அப்புறம் லாஸ் ஆகிக்கிறோம், எப்படியாவது கடவுளை நம்ம என்ன பண்ணோம் கும்பிடணும் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன், மனசுல வச்சுக்கிட்டேன். அப்ப அங்கிருந்து என்ன பண்ண, டெல்லி பக்கத்துல குடுகா, அங்கிருந்து என்ன பண்ண, குடுகாத்துல இருந்து சம்பள காசு இல்லாம அங்கிருந்து கிளம்பி 3 சமோசா மட்டும் சாப்பிட்டு, எங்க 2.5 நாள் பயணம் டெல்லியில இருந்து 3 சமோசா, ஒரு நாளைக்கு ஒரு சமோசா சாப்பிட்டு, அது அப்படியே ஒரு கஷ்டம் கஷ்டம். அது டிக்கெட் இல்லாம கக்கூசில் உட்காந்து, ரயிலில் உட்காந்துட்டு கக்கூசில் உட்காந்துட்டு நான் வந்துட்டு இருந்தேன். நேராக வந்து இறங்கி சென்னையில் இறங்கி அங்கேருந்து பஸ் பிடிச்சி அங்கே 66 ரூபா பஸ் டிக்கெட் சென்னையிலேருந்து விழுப்புரம் வரத்துக்கு, அங்கேருந்து இறங்கி வந்து எங்கள் ஊருக்கு நான் வந்து சேர்ந்தேன். அப்போ எங்கள் அம்மாட்ட இயேசை பற்றி சொன்னேன். சொல்லிட்டு நான் போகல, எனக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த இயேசு பத்தி சொன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்க போனாங்க. எங்கள் அம்மா என் காலில் விழுந்து வந்து வாடா வாடா பஸ்ஸில் நடக்கிற பாதை எல்லாம் திட்டுவாங்க. ஏன்டா அவங்க அம்மா சர்ச்சு தானே கூப்பிட்றாங்க, போயாண்டா தம்பி சொல்லிட்டு அதை திட்டி திட்டி அனுப்புனாங்க. அப்போ தான் நான் ஏசப்பாட்ட போனேன். போன உடனே எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம்னா அன்னைக்கு என்னன்னு தெரியாது. என்னை கூப்பிட்டு நிற்க வச்சாங்க, பேசினாங்க. எனக்கு அவங்க கண்ணை மூடி என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க. ஏன்னா அங்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம சுயமாக தான் நான் கடவுளை வேண்டிக்கிறோம். நான் நல்லா இருக்கணும், நான் கார் வாங்கணும், நான் படிக்கணும், நான் பங்களா வாங்கணும், அப்படி தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆனால் அங்கே போன உடனே எனக்காக எல்லாரும் வேணுனாங்க பாரு. அப்போதான் கொஞ்சம் லைட்டாக தொட்டு படிச்சு எனக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் என் வாழ்க்கை அற்புதம் செஞ்சு எல்லாத்தையும் மாற்றி விட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் மறக்க முடியாது, ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். இயேசு கொண்டு அவன் இப்போ குடிப்பான், செம்மையா குடிப்பான். ஆனா அவனை இயேசு ஏற்றுக்கொள்ள கிண்டல் பண்ணான். ஏன்டா இயேசுல ஏன்டா இது நமக்கு சாமியாடா இல்லை அப்படி சொல்லிட்டு அவனை திட்டக்குள்ள அவன் அமைதியா இருந்தான். அவன் அமைதியா இருக்கக்கூடிய ஆளே கிடையாது, பயங்கர பேசக்கூடிய ஆளு. அவனை பார்த்து அது ஒரு எனக்கு ஒரு சாட்சி ஆச்சு. இப்படிதான் இன்னைக்கு அந்த நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அந்த அண்ணன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அற்புதம் நடக்குதுங்க. எல்லாம் கத்துறாங்க, எல்லாமே விழுறாங்க. இது எப்படி நீங்க எடுத்துன்னு தெரியாது. ஆனா இதை நான் ரொம்ப ஆழமா நம்ப ஆரம்பிக்கிறேன். இப்பதான் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. கடவுள் அவர் மூலமாக பெரிய அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. கர்த்தர் அவர் பயன்படுத்துறாரு. ஆமாங்க, இன்னும் யாரானாலும் சரி, எந்த மனுஷனாலும் சரி, கர்த்தரால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. கர்த்தரால முடியுங்க, எந்த மனுஷனையும் எடுத்து பயன்படுத்த முடியும். நான் இந்த அண்ணன் நினைச்சு நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். இந்த அண்ணன் மூலமா கர்த்தர் என்னை ரட்சித்தாரு, அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். இந்த அண்ணன் கர்த்தர் பயன்படுத்துறாரு, அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ரட்சித்து நம்ம எல்லாரும் பயன்படுத்துவார் கர்த்தர், அதுக்காக நன்றி சொல்றேன். கர்த்தர் பெரியவர். ஆமீன்.